மாடு ஆடு முடிச்சுக்க. டேய் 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 நொறுக்குதா முத்து போனது திமிழ் அடிக்கிறாரியா. புடிச்சுக்க. சூப்பர் மாரியா. அடடடடடடடடா. பாப்பாவுடைய மணிமாற மகன் ரங்கத்துறைக்கு வந்த மாடு. சோழ கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக செட்டியப்பட்டி டீ கடை கணேச மாடு வெற்றி பெற்றது.
எப்பா எல்லாம் கொட்டி வெளியில போனதுக்கு அப்புறம் கயிறை போடுப்பா.
உள்ள போடக்கூடாது தம்பி. துரைராஜன் செட்டு அழகுடா அற்புதம். சூப்பர் மாரியா. சொன்ன யாருமே. Super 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 super. மாடு ஒத்து மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு கட்டு அங்க மாடு சூப்பர் மாடு. அங்க அங்க வாரே வாரே வாராபுர் நாடு.
தம்பி கமிட்டி
எஸ்ஆர் பாசறை சார்பாக வெள்ளி காசு வெள்ளி குத்துவழக்கு. நல்லா முடிச்சு விட்டேன். ஒரு சுத்து சுத்துங்க.
சூப்பர் சூப்பர்.
நல்லா முடிச்சுக்க. அடடா, அந்த பரிசு வீரருக்கு உண்டு. மாடு வெற்றி பெறுது. அந்த வீரருக்கு சிறப்பு பரிசு உண்டு. மாடு வெற்றி பெறுது. திருவளர்ச்சிப்பட்டி ஐஜேகே ஜிடி மாடு கிள்ளி கிள்ளிடா கிள்ளிடாயா. ஒரு மிக்சிங்க, ஒரு மிக்சி புரிஞ்சுங்க.
தம்பி
அற்புதமான மாடு. ஒரு ஆள் புடி. அடடடடடா. கருப்பு நட்டுவாக்களி, கருப்பு நட்டுவாக்களி. முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடி. ஒரு மிக்சியா ஒட்டியா?
ஏ மாடியா வெளியே போயா பக்கத்து.
ஏ ஒட்டு தம்பி. கருப்பு நட்டுவாக்களி. ஒரு போடு தொட்டு மட்டும் அழகா அற்புதம். ஒரு சுத்து சூப்பர். ஒண்ணு ஒரு சுத்து ரெண்டு சூப்பர் சூப்பர். ஒரு புடி எக்ஸ்ட்ரா. ஒரே ஒரு புடி. வீரர் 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 வெட்டி விடுற.
வாழ்த்துக்கள் வா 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 வா.
மாடு நல்ல மாடு. கைதறி கைதறி உற்சாகப்படுத்துங்க. முத்தமணி வாசல்ல மலையூர் கீழப்பட்டி சேவக பெருமாள் மாடு. மாட்டின் பேர் கருப்பு. அன்பு சம்பட்டியாருக்கு வந்த மாடு.
ஏ தம்பி அனுப்பி விடியா, என்னையா பண்றீங்க? எல்லை கோட்டை வெளியே அனுப்பியா?
வர மாடு டைனிங் டேபிள்.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
ஒரு ஆள் ஒரு ஆள் உன் புடியில திருப்தி இல்ல. மாடு கட்டிருச்சு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி விடுது. ஒரு அண்டானே. ஆனா அந்த மாதிரி அண்டா, இந்த மாதிரி அண்டாவா? ஆனா தயவு செஞ்சு தள்ளு. அணி அரியாண்டி கணேசன் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு.
கீழே இறங்குப்பா. ஏ தம்பி கமிட்டி இறக்கி விடுப்பா.
அழகுடா அற்புதமா புடிச்சுக்க. விட்டுறாத, நல்லா புடிச்சுக்க. ஒரு சுத்து சுத்தி இருக்கு, விட்டுற போச்சு. நல்லா புடி. வீரர் வீர வெடி டைனிங் டேபிள். ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. அழகுடா. ஒரு மூட்டை பவுடர் இருக்கு. ஏன் இப்படி பண்றீங்க? மாடு வெற்றி பெற்றது. மாடு நல்ல மாடு. போ மிக்சி சொல்லிட்டேனே. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. Dining table.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஜெயராம் ஜோசப் மாடுப்பா. ஒரு கட்டில் விழாக்குள் சார்பா ஒரு கட்டில். கும்பகுளம் ஜெயராம் ஜோசப் Maadu. ஆண்டுகளை எம்ஆர் தங்கராஜ் சம்பளம் இருக்கிற Maadu. Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. நல்லா பிடிக்கல, அருமையா பிடிச்சிருக்க. வீரர் வெற்றி பெற்றார். பாப்பாவதி பழைய மணியாருக்கு வந்த Maadu. வம்பன் தர்மராஜ் Maadu. Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். போனே மாட்டுக்காரனே போனே போனே போனே.
பச்சை துண்டு வெளியே வெளியே போப்பா
தோலு போலு என்னென்ன பேர் வைக்கிறாங்க பாருங்க. ஆடாடா காட்டு பூச்சினா சொல்லிமியா. காட்டு பூச்சி ஒரு டைனிங் டேபிள். அண்ணே அண்ணே அமுக்காத பிளீஸ்னே. Maadu சூப்பர் Maadu. ஒரு Maadu Maadu வெற்றி பெற்ற டைனிங் டேபிள். அண்டா
தம்பி, ஏய் வெளியே போயா மாட்டுக்காரே.
Maadu வெற்றி பெற்றது. Maadu கட்ட Maadu Maadu வெற்றி பெற்றது. இளங்கோ சம்படையாருக்கு வந்த Maadu. மேல போன அண்ணாதுரை ஆலம்புடையார் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் விழாக்குள் சார்பா. மொட்டனே Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது.
காலி காலி
ஒரு அண்டா பாரதிய ஒரு அண்டா. குணா வழங்கு சிறப்பு பரிசியா 500. சிறப்பு பரிசு குணா வழங்க 500. விழாக்கு ஒரு அண்டா. தங்க சிவாவுக்கு வந்த மாடாப்பா. ஒரு டைனிங் டேபிள். நல்லா பிடி, நல்லா பிடிச்சிக்க, விட்டுறாத. விட்டு விட்டு பிடிக்க, நல்லா பிடிச்சிக்க. வீரர் விட்டு விட்டார். நல்லா பிடிக்கணும். ரொம்ப பிடிக்க தம்பி.
எல்லாரும் வெளில போ.
அழகுடா சூப்பர் Maadu. Maadu Maadu வெட்டி. கையில பிடியா, கையில பிடிங்க. Maadu வெட்டுறது டைனிங் டேபிள். ஒரு அண்டா. நல்லா பிடி. ஆனா மாட்டுக்கார எல்லாம் போற பிளீஸ். Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது.
போய் அந்த 100 பேர் வருவாங்க அந்த கண்ணுக்குட்டிக்கு.
நெய்வேலி சேவை மாட்டு வியாபாரி ராமசாமி கோனார் Maadu முன்னி.
ஏய்
ஏய் தம்பி தம்பி எல்லாம் கூட போப்பா.
வெளியே போடா.
ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் வெளியே போடா.
Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. முனி தம்பி புவனேசன் தோட்டப்படையாருக்கு வந்த Maadu.
கரகாட்டம் ஆடுது ஒரு கால.
கரகாட்டாராரியா அண்ணன் கராட்டாராப்ல.
ஆடியா ஆடியா கரகாட்டம் ஆட்டம் பெருசா.
கரகாட்ட ஒயிலாட்டம் வந்துட்டு அந்த ஆறாறு அண்ணன் Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் Maadu. ஒரு அண்டா. Maadu வெற்றி பெற்றது.
எல்லா கோட்டைக்கும் வெளியில போ, வெட்டாதீங்க. இப்ப போலீஸ் இருக்கிறாங்க, வெட்டாதீங்க.
சூப்பர் மாடியா Maadu, சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வெட்டியா போச்சு. அழகுடா வெள்ளை நல்ல பாம்பு.
எங்களது Jallikattu விழாவிற்கு
அங்க போய் பிடிக்கூடாது. Maadu வெற்றி பெற்றது. அதே காட்டி பிடிக்கும். Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்த விழாவிடுதி ஜீவானந்த மாமா அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
Maadu வெற்றி பெற்றது. வருக வருக இருக்கின்றோம். பாப்பாவதி ரமேஷ் சம்படியில் கண்ட Maadu, கொத்தகப்பட்ட முனியன் Maadu ரமேஷ் யாதவ் Maadu ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் தம்பி வேட்டி வெளியே போ,
சிறப்பு பரிசு பிஜேபி மாணவர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசு.
வெளியில போனே, வெளியில போனே, எல்லா கோட்டை வெளியே நில்லு.
விழா கொடுத்தப்போ டைனிங் டேபிள். வேமா வேமா அழகுடா. 7 6 6 Maadu வெற்றி பெற்றது. சிறப்பு. நயினார் கொள்ளை அசோக் வந்த Maadu, கொத்தகப்பட்டி ரெங்கசாமி கோனார் Maadu ஜிஆர் குட்டை. ஒரு டைனிங் டேபிள். Maadu வெற்றி பெற்றது. அரசப்படி சூசராஜ் Maadu டி சின்னத்தம்பி கிளர்க் பாப்பாவதி அவர்களுக்கு வந்த Maadu. அரசப்படி சூசராஜ் Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். பிஜேபி மாநில பொறுப்பாளர் ஜீவன் சம்படியார் கொண்ட Maadu நினைவு Maadu கொங்கரா கோட்டை இளைய தேவனுக்கு வந்த Maadu கணேசன் உடையார் Maadu ஆதியன் அரக்கன் முடிஞ்சா முடிச்சுமா.
வெளியில போனே, வெளியில போனே, வெளியில வெளியில போ, மாட்டுக்கு வெளியில போ.
பிஜேபி மாநில பொறுப்பாளர் ஆர் ஜீவானந்தம் எம்ஏபி அவர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசு ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் நீ ஏய் மாட்டுக்கார வெளியில போயா, எல்லா கோட்டைக்கு வெளியே நில்லையா?
எல்லா கோட்டுக்கு போ.
ஆனா எல்லா பிஜேபி மாநில பொறுப்பாளர் ஜீவானந்தம் எம்ஏபிஎல் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் படி அழகுடா சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது.
போ, டைனிங் டேபிள் வாங்கிக்க. தம்பி மாட்டுக்கார வெளியில போயா, பச்சை தம்பி.
எல்லாம் கொடுப்போம் ப்ளீஸ் ப்ளீஸ். பாலா பாலா கவாசு கூட்டி போ. தமிழ்நாடு காவல்துறை சின்னத்தில் அன்பரசு Maadu துவா ரெங்கன் குரு பேட்டை டி அம்பது பிளீஸ் நண்பர்கள் Maadu Maadu வெற்றி பெற்றது. வந்த Maadu வளங்கொண்ட பாலு Maadu கலி பிஜேபி மாநில பொறுப்பாளர் ஜீவானந்தம் பிஜேபி மாநில பொறுப்பாளர் ஜீவானந்தம் எம்ஏபிஎல் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு.
மாடு வெளியில போடா,
மாட்டுக்கு மாட்டுக்கு முதல்ல கொம்பு பிடிக்க கூடாது. டேய் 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 ஏன்டா தம்பி திரும்ப ஓட்டு. அழகுடா கருப்பு புல்லட் Maadu வெற்றி பெற்றது. ஜீவானந்தம் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு ஒரு டைனிங் டேபிள். Maadu வெற்றி பெற்றது. வெட்டல வெட்டல உள்ள வாங்க.
வெட்டாத வெட்டாத கதவாட Maadu வெட்டாத, எல்லாம் போட்டு.
இருன்னு மேல பல்லவர்த்தி மாடுபிடி வீரர் பிரகாஷ் பாலன் சம்படியார் வீட்டுக்கு வந்த Maadu ஒருத்தநாடு.
என்ன சொன்ன கேட்க மாட்டேன், சொல்லிக்கிட்டே போறேனே.
சார் போலீஸ் மாடு வெட்டல, அது கிளியர் பண்ணி விடுங்க.
கடையில போகுதா மாடு சூப்பர் மாடு, மாடு வெட்டி போடுது. அவர்தான் அசுரன் ஒரு ஃபேன். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. கடையில போகுதா. ஏய் நல்லா புடி.
இல்ல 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 இல்ல, மாடு வெட்டி விட்டது.
வாய்ப்பே இல்ல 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 இல்ல. மாடு மாடுக்கார மாடுக்கார வாங்க, மாடுக்கார வாங்க.
மாடு வாப்பே வாங்க.
அந்த மாடு திருவப்பூர் அயகோன்பட்டி கருப்பையா மாடு. ஒரு கட்டில மாடு வெற்றி பெற்றது. மேல மைக்கேல்பட்டி ஜான்சன் மாடு கோலார் கோலார் பா. பாப்பாவதி செண்டு வேல் எஸ்கே பிரதர்ஸ் சவித்தி சார்பாக வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் சூப்பர். பொதுமக்கள் சார்பாக ஒரு ஃபேன். தொட்டுப்பா தொட்டுப்பார், கொம்ப பிடிக்காத தயவு செஞ்சு. ரெண்டு பேரும் பிடிக்காத. ஏ டேய் கொம்ப பிடிக்காத பிடிக்காத, கொம்ப தான் பிடிக்கிறேன்.
ரொம்ப பிடிக்காத
என்னதான் சொல்றது? மாடு வெற்றி பெற்றது. எஸ்கேஎம் செல்லையா மாடு மருது. வடவார எஸ்கேஎம் செல்லையா மாடு மருது வருது. ஒரு ஃபேன்.
மாட்டுக்கார போயிருங்க.
அற்புதம்யா மாடு வெற்றி பெற்றது.
பிடிக்காத.
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. அந்த பையன் பிடிக்கல, அந்த பையன் பிடிக்கல. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். தம்பி டேய் கொம்ப பிடிக்காத. அழகுடா, வாய்ப்பே இல்ல. தம்பி தம்பி புரியல, திருப்தி இல்ல. உன் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். பயிரோடு வெற்றி, மாடு வெற்றி. வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. விட்டு சுல்லானா பாத்துருவோம். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன். கோனார் பட்டவன் கோயில் மாடு கிடை ராஜா. நல்லா பிடி, நல்லா பிடி, வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு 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 இல்ல இல்ல
Super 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 super. நல்லா பிடிச்சி விட்டுறாத. விட்டியதா போச்சு. நான் ஒரு முடி நல்லா பிடி. நான் ஒரே ஒரு முடி. வீர வீர வெற்றி பெற்றார்.
வாய்ங்க, அவனுக்கு பரிசு கொடு.
பஞ்சகாளி குரு செல்ல பிள்ளை காளி மாடு சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. முத்துசாமி சம்பட்டிற்கு வந்த மாடு ஒரு கட்லு, ஒரு கட்லு.
இப்ப விளையாடுது பிடிச்ச
அழகுடா மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். சரி கட்லு. ஜிபிக்கு வந்த மாடு சிஎம் தங்க தர்ம மாடு ஒரு கட்லு. சூப்பர் மாடுங்க. 7 6 மாடு வெற்றி பெற்றது. நல்லா
பச்சை வேட்டி வெளில போ. ஏய் எல்லாம் கொண்டு போ.
பாப்பாவதி முத்தையா படுமாட்டுக்காரர் அவர்களுக்கு வந்த மாடு தோப்புப்பட்டி புல்லாங்காலி வேலு மாடு வெற்றி பெற்ற ஒரு கட்லு. சேகர் அவர்களுக்கு வந்த மாடு வடக்கு பாரப்பட்டி MK Ramachandra மாடு. அரசு வழக்கறிஞர் சிக்கப்பட்டி கன்றா கணேசன் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம்.
எந்த Maadu விளையாடாலும் விளையாட்டு Maadu பிடிச்சாலும் கரெக்டா காய்ச்சல் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு.
தம்பி சொல்லுப்பா.
ஒரு ஃபேன் Maadu வெட்டி விடுறது. டைம் டேபிள், டைம் டேபிள் நல்லபடி டைம் டேபிள். வீரர் வெட்டி விடுறது. ஒரு டைம் டேபிள்.
127 வாங்க.
துருசுப்பட்டி மாரிமுத்து பூனையர் Maadu ஒரு ஃபேனு கன்றா கணேசன் அரசு வழக்கறிஞர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு.
127க்கு ரொக்க பரிசு கொடுத்துடுங்க. அவன்
Maadu வெற்றி பெற்றது. புடிச்சுக்க.
ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க.
அழகுடா, அற்புதம். சிரிச்சுக்கிட்டே புடிச்சா விட்டுறாத. நல்லா புடிச்சுக்க. விட்டே போச்சு. பாத்து பாத்து வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிப்பாட்டி விட்டாயா.
அது ஆம்புலன்ஸ் வழி விடுங்க.
அழகுடா, ரோசாப்பு குலுங்குது முத்துமுனி வாசல்ல. ஒரு சவுளியருக்கு வந்த Maadu, Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்ற ஃபேன்.
இவா
இபி கணேசன் எப்படி வந்த Maadu, Maadu ஆண்டியப்பட்டி ஜிஆர் முத்து முத்து Maadu சின்னவர். 10,000
மாட்டை பிடிச்சிருச்சு.
10,000.
அப்படியா?
அழகுடா, நெருப்புயா. Maadu வெற்றி பெற்றது. வேமா வேமா வேமா, நேரம் ரெண்டு Maadu போயிருக்கோம். காட்டையா போகுதா Maadu வந்து Maadu அற்புதம். சூப்பர் மாடியா, நொறுக்கி விடு போலியா. Maadu வெடி சூப்பர் மாடியா, Maadu வெட்டி விடுது.
எல்லாம் கூட தாண்டி போயிரு. எல்லாம் கூட தாண்டி நின்று மாட்டு.
பாலடி கிளப்பு துணைவர் கெண்டையப்படி கார்த்தி Maadu. ஒரு கட்டிலு, ஒரு போன், ஒரு விசாரிச்சு. Maadu சூப்பர் மாடுங்க. Maadu வெட்டி விடுறது கட்டிலு. Maadu வெட்டி விடுறது.
தம்பி இந்த பையன் வெளியே 25 வெளியில போ.
ஒரு கட்டில வாங்க, பங்கு வாங்குங்க.
என்ன பாரு,
பழைய கந்தர்வ கோட்டை மோகன் Maadu விக்கி பயிலுங்க அப்பு. தம்பி தம்பி எல்லாம் கூட பாப்பா.
வெளியில போயிரு. பச்சை தொட்டி பச்சை வேட்டி எல்லாம் வெளில போ. தம்பி வெளியே போய் நான் சொன்ன கேளியா.
பரிசு இல்ல, விழாக்குள் சார்பா பரிசு இல்லையா? பரிசு இல்லையா தம்பி? வீரர் வெற்றி பெற வாங்க.
அந்த வீரர் பரிசு கொடுத்து.
ராஜா Maadu கட்டையர் நினைவு Maadu ஒரு கட்லு பாப்பா ஊர் பொதுமக்கள் சார்பாக. அபி Maadu வேதா வேதா வேட்டு பத்தி பத்தி கொஞ்சம் இல்ல வெள்ளை சட்டைக்கு. Maadu சூப்பர் Maadu. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் Maadu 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 பெருசு.
ஏய்
ஒரு டைம் டேபிள் ஒரு கட்லு பாப்பாவோட ஊர் பொதுமக்கள் சார்பாக. அழகுடா டே தம்பி 130 ஒரு 10 வாட்டி குடிச்ச கொம்ப. ருத்ரன் செல்வ சரவண வாத்தியார் Maadu Maadu சூப்பர் Maadu. அண்டா.
பாப்பாவதி தாய் குலங்கள் சார்பாக ஒரு ஃபேன். புல்லட்டியா புல்லட்டியா புல்லட்டியா.
அடுத்து அடுத்து
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. லாலிபப் ஒரு அண்டா. லாலிபப் அழகு நல்லா முடிச்சு விட்டுறாத. மாடு சூப்பர் மாடியா. லாலிபாப்லாம் செல்ல ரூட் எடுத்து பாயும் போல ஒரு கட்லு. ஏய் தம்பி தம்பி திரும்ப விட்டு புடி, திரும்ப விட்டு புடியா, திரும்ப விட்டு புடி.
கைத்த ஒழுங்கா வாங்கப்பா.
கைத்த ஒழுங்கா வாங்கினேன்.
பேரு ஏ கோ
ஏய் அவன் தான் கொம்பெல்லாம் பிடிக்காத தம்பி. ஒரு டைனிங் டேபிள்
வா வா கையில வாங்க.
வீரர் வந்து வாங்கிக்க. சிவனேசருக்கு வந்த மாடு விஜயரங்கநாதப்பட்டி ஊர் காரியக்காரர் மாடு. ஒரு ஃபேன் விழாக்கள் சார்பா
ஒரு ஆள் படி.
நல்லபடி சூப்பர்யா.
சூப்பர்
எல்லாரும் கட்டி விடுதியா. மாடு வெட்டி ஒரு ஃபேன்.
அடுத்து அடுத்து
மாடு குளிப்பிற குளிப்பிற சோழ கவுண்டர் மாடு ஒரு fan.
Super
Super super super super. நல்ல பயிற்சி பண்ணுது, நல்லா புடிச்சிருக்க. அழகுடா மாடு ஒருத்து மாடுங்க. மாடு வெட்டி விடுது. பாப்பாவுடைய முத்தாப்பா கட்டில யாருக்கணும், கட்டில யாருக்கணும். சூப்பர் மாடியா. ஒரு 42 கயிறு ஆலங்குடி அவர்களை வருக வருக வருகின்ற விழாக்கள் சார்பாக மாங்கோட்டை கருப்பையா பாச்சுதா சார்பாக பாப்பாவதி கூட்டா பாளையா நீதித்துறை ஓய்வு மீனம்பக்கோட்டை ஜேபி ஜெனிஸ் சாம்பியன் மாடு கணேச மாடு வெற்றி பெற்றது. ஒரு பரிசு கொடுப்பேன். அண்ணே சுரேஷ் வாண்டவர்தி சுரேஷ் மகிழ மாடு மாடு சூப்பர் மாடு கட்டலு மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர். இங்க வா.
கலவரத்துக்கு ஒரு டைனிங் டேபிள் எதை கொண்டு போனேன்.
ஏய் தம்பிடா போயிருங்கடா, எல்லாம் கொண்டு போயிருங்கடா. Super
super super super. மாடு வெற்றி பெற்றது. தயவு செய்து யாரும் செல்லு இருந்தீங்கன்னா பிளாக்.
குடி குடிங்கடா
ஏய் இப்ப பிடிக்க, இப்ப பிடிக்க. ஏய் தம்பி என்னப்பா அது ஒரு மாடே பாட்டு போகுது.
குடிப்பா.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
எப்பா அடுத்த மாடை விறுவிறுன்னு கொண்டு வாங்கப்பா. அங்கே
மாடு வெற்றி பெற்றது.
மாடு அங்கேயே நிக்குது, வேகமா வாங்க விறுவிறுன்னு.
அன்பு கோவிலார் மகாலிங்க ராஜ மாணிக்க மாடு. அங்க வாய துப்பாக்கியா துப்பாக்கியில தோத்து போவோம். ஓ மாடு சூப்பர் மாடுங்க. மாடு பல்லக்கியம்மன் கோவில் மாடு மிஸ்டர் குட்டை பாப்பாவதி முத்துக்குமார் ரியல் எஸ்டேட் அவர்களுக்கு வந்த மாடு. கயல் ஆட்டோ சுரேஷ் அண்ணே மயமா வாங்க. தோஸ்து தோஸ்து கயல் ஆட்டோ எங்க அந்த குட்டைக்கு சாமி. ஆண்டவர் பைனான்ஸ் அர்ஜுனுக்கு வந்த மாடு எம்பிஎம் செவல அழகுடா கொம்பு கொடுக்குற அழகு சூப்பர் மாடு. பைரவரும் வெற்றி, செவல மாடு வெற்றி. ஒரு ஃபேன் வாங்கினேன்.
அழகுடா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி இப்ப போன மாடு மிக்சி அந்த மாடு இணைந்து மரியாதை செய்யப்படுகின்ற விழா கமிட்டி சார்பாக சங்காவர்தி முன்னாள் மாடுபிடி வீரர் AR Manikandan மாடு ND Siva Guru R Ramesh Sambadi இருக்கிற மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் பற்ற சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டி மாலை அணிந்து மரியாதை செய்யப்படுகின்ற விழாக்குழு சார்பாக பாப்பா விடுதி காரியக்காரர் கோவிந்தன் வீட்டுக்கு வந்த மாடு புதுக்கோட்டை விடுதி வாசு இல்ல இல்ல அமரன் அடங்காத அமரன் அற்புதம். ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றது. முறையில சரி நடக்குது. அதிரான் விடுதி கருப்பையா பட்டியர் மாடு SK அவர்களுக்கு வந்த மாடு சூப்பர் மாடு. ஒரு அண்டா ராமகிருஷ்ணன் சம்படியார் சஸ்வந்த் சம்படியார் அவர்களுக்கு வந்த மாடு.
ஏற்கனவே இருக்கேன்னா அடி அடுத்து எனக்கு
நல்லா புடி தம்பி. பாப்பாவர்தி ஆர் ராதாகிருஷ்ணன் சம்படியாருக்கு வந்த மாடு சேவம்பட்டி உருமநாதர் கோவில் மாடு மூகை தீரகுருஸ். ஆனா ஆம்புலன்ஸ் சொல்லி விடுங்க. நல்லா பிடிச்சிக்க, விட்டுறாத, நல்லா பிடிச்சிக்க. சூப்பர். தீர பூச்சி, ஏய் விஷப்பூச்சி, ஏய் விஷப்பூச்சி வேண்டாம். வீரர் வெற்றி பெற்றார். 120 வா.
அந்த
பள்ளத்துப்பட்டி வைத்தீஸ்வரன் மாடுப்பா. ஒரு ஃபேன். அந்த பேருக்கடி மேல தயவு செஞ்சு இறங்க கோச்சுக்கிறாம. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள்.
அற்புதம் அற்புதம் அற்புதம். Super super super. நல்லா பிடிச்சிக்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புடி மாடு. ஏ
நான் பரிசு கொடுத்து ரைட் அவுத்து விடுங்க.
ஒரு ஃபேன்.
குடிங்க ஐயா, என்னையா?
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தொட்டுப்பா தொட்டுப்பா. மாடு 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 மாடு. கேட்டது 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 கேட்டது. அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு தெற்காசிய நாடுகள் முழுவதும் வரி புலி கொடி பறக்க. அழகுடா. கருப்பு புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது.
தம்பி பேர் வெளியில போய்
பூசாரி மாடு ஒரு ஃபேன். நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. வடவாளன் சீமை நொண்டி அப்பச்சி மாடுப்பா. நொண்டி அப்பச்சி மாடு ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றது.
இங்க வா.
நொறுக்க போகுதியா போகுதியா. சிட்டு அதனை கட்டு அதனை கட்டு. சூப்பர் மாடியா. 1 2 வீச்சர் வர மாடு வெட்டி போனேன். அழகுடா. ஒரு ஆள் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன் பாரு. அற்புதம், நல்லா புடிச்சுக்க. நல்ல முயற்சி. மாடு வெற்றி பெற்றது.
கார்த்திக் மலவராயிருக்கு. Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது. கண்ணுடையார் அற்புதம், நல்லா முடிச்சுக்க தம்பி.
சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்.
125 வாங்க.
ஒரு அண்டா. ஐயோ கருப்பு புள்ளி யானை கொஞ்சம் இல்ல. Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி.
நிக்க போயிடலாம், எல்லாம் கூட தாண்டி போ.
சூப்பர் Maadu தம்பி, பொம்மை பிடிக்க கூடாது. Maadu வெற்றி பெற்றது. வேதா Maadu வடமாடு புகழ் சின்னையம்படி செல்வம் வருது. வேதா Maadu ஒரு ஃபேன். அடடா, திருவாரூர் தேர்தல் செல்வியா, திருவாரூர் தேர்தல் செல்லம், திருவாரூர் அழகுடா, துப்பாக்கினால் செல்வியா, துப்பாக்கினால் செல்லம்.
புரியா?
Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது. அழகுடா அண்ணா, மாடு மாடு மாடு. திருவாரூர் தேர்தங்கோ வர்ற Maadu. மாடாப்பூர் நாட்டின் அடையாள முத்துமுனீஸ்வரர் Jallikattu மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெறுகிறது. காடவராயர் நினைவாக ஆதி Maadu கட்லு வர்ற மாட்டுக்கு தம்பி தம்பி சாப்பிடுறியா என்னடா? டேய் டேய் தம்பி சாப்பிடுறியா என்ன? எலும்புதான் தெரியுது. டேய் சொல்லிட்டு அங்கே போய் பிடிக்காத. Maadu வெட்டி பிடிக்காது தம்பி, அங்கே போய் பிடிக்காத. Maadu Maadu பாப்பானுடைய பாலசுப்ரமணியன் தி ரக்ஷன் என்று Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது.
புடி புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
Maadu Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. அங்க வரையும் பூச்சா கொம்பு பூச்சா யாரா தம்பி? டேய் டேய் தம்பி வீரர் நீ ஒரு பரிசு வாங்க. அண்ணா மாடுகள் ஒரு டைனிங் டேபிள் அந்த பையனை கொடுத்துருங்க.
ஆள் கொடு.
மாடுகள் ஒரு டைனிங் டேபிள் மட்டும் கொடுத்துருங்க, கோச்சுக்கிறாம.
கொடுத்தாச்சு.
அற்புதம் அற்புதம். ஒரு டைனிங் டேபிள் வீரர் வெற்றி பெற்றார். பாப்பா பாப்பா விடுதி பல ஜெயசங்கர் ஆலம்புரியா சார்பாக வந்த Maadu மேல பத்தங்குடி ஆலடி செம்புடி.
புடி.
நல்லா புடி, வாய்ப்பே இல்லை. Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன்.
அடுத்து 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 கதவை தர.
சம்பட்டியார் Maadu அமர Maadu.
அவனை புடி.
ஏய் அண்ணா அவரை வெளியேத்துக்கண்ணா சார், லோ சார்.
தம்பி
டேய் அந்த அழகுடா, அற்புதம்.
விடாத விடாத.
ஒண்ணு ஒரு சுத்துங்க, நல்ல முயற்சி. Maadu அதோட சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது.
இந்த பையனை வெளியே அனுப்பா. இந்த பையனை
அந்த சொல்லியா சார், 100 வாட்டி சொல்லிட்டேன் சார். விழாக்குள்ள உங்களை வெளியேத்தின பிளீஸ்ங்க.
அங்கே போ. மாப்பிள மாப்பிள போறியா? கமிட்டி அவங்க அனுப்பு தம்பி.
ஏய் யாரப்பா ஒரு சைடுல நிக்கிற, போங்கப்பா.
Super super.
Maadu super Maadu, நல்ல முயற்சி. Maadu வெற்றி பெற்றது. கோட்டை விநாயகர் வீர விளையாட்டு பெற்ற கரும்பரான் கோட்டை MS Nehru Abu சம்பட்டியார் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. Maadu வெற்றி பெற்ற ஒரு ஃபேன்.
இந்த Maadu பிடிக்கிற பூவை பிடிக்காம.
ஏய் அண்ணா வேண்டாம் சார், அவங்களுக்கு வெளியேத்தினேன். Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்ற ஒரு ஃபேன். பார்த்தாங்க.
ஏ செல்வன் வந்து பாரு. புடி பாப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் வாய்ப்பே இல்லை. Maadu வெற்றி பெற்றது. வருகிற விழாக்கள் சார்பாக வருகின்ற கொம்பு ரெண்டு வீழ்ச்சி வராயா. மிக்சியா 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 அந்த மாட்டுக்கு ஜம்மாடி கொம்ப பாருங்க.
ஆனா மாடு விலகிப்பா, மாடு வெற்றி பெற்றது.
இங்க வா,
ஐயோ ரொம்ப கப்பு இருக்கு. தெய்வானை அம்மா மாடு திருவன் கோட்டாப்பட்டி தெய்வானை ஒரு ஃபேன் இப்ப போற மாடு ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றது.
இங்க வா.
மாடு சூப்பர் மாடு. அழகுடா காட்டையில போன் எடுத்து போதும். மாடு வெட்டி பெற்றது. மாடு ஒரு டைனிங் டேபிள். மாடு மொட்டை. ஆனா மொட்டை போனே.
சூப்பர்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
புடி புடி.
கடைசி மாடு வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் பிடி. டேய் இறங்குப்பா, நல்லா பிடி.
Super.
Super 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 super. அற்புதம் பிடிச்ச விட்டியெல்லாம் போச்சு. நல்லா பிடிச்சிருக்க. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
ஓகேப்பா, கிளம்புங்கப்பா.
அவ்வளவுதான்.